ஊழல் புதை சேற்றில் மூழ்கி போன ஆட்சிதான் மோடியின் ஆட்சி. இந்திய சர்க்காருடைய கணக்குகளை தணிக்கை செய்கிற குழு இருக்கிறது. அந்த குழுதான் ஒன்றிய தணிக்கை குழு. அந்த குழு மோடி சர்க்காருடைய நிதி ஒதுக்கிய பணம் எவ்வாறு செலவழிக்கப்பட்டது என்பதை ஆய்ந்து பார்த்தபோது ஒதுக்கிய பணத்தில் 7.5 லட்சம் கோடி முறைகேடாக நடந்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அதில் ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு கிலோமீட்டர் ரோடு போட 250 கோடி. என்ன கொள்ளை இது! மிகப்பெரிய கேவலம். சிகிச்சை அளித்ததில் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் செத்து போனவர்களுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். செத்து போன பெயரில் சிகிச்சை அளித்து பணத்தை எடுத்துக்கொண்டார்கள். இந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாம் கண்டறியப்பட்டுள்ளன. அந்த ரிப்போர்ட்டை இவர்கள் திறக்கவே இல்லை, மூடிவிட்டார்கள். அடுத்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களின் முறைகேடுகள், சட்டவிரோத செயல்கள், தேச விரோத நடவடிக்கைகள் உட்பட சகலமும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். உரிய தண்டனைக்காக அவர்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். நன்றி. மறந்து விடாதீர்கள். கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களித்து உங்களின் பிரதிநிதியாக என்னை தேர்வு செய்ய வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.